திருமாவளவனுக்கு அடுத்துள்ள வன்னியரசுடைய பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா திமுகவுக்கு நேரடியாக ஆதரவா பேசுறதுக்கு எதுக்கு விசிகக்குள்ள இருக்கணும்? நேரடியாக திமுக பிரதிநிதியா நின்று பேசிட்டா பதில் ஆன்சர் பண்ணிடுவோம்ல. பெரியார் சொன்னதான், கடவுளை அடிச்சாதான் ஜாதி ஒழியும்னா நான் கடவுளை அடிக்க தயாரானாரு. அது மாதிரி பெரியாரை அடிச்சாதான் திமுக கலையும்னா நான் பெரியாரை அடிக்க தயாராகிறேன் அப்படின்னு அவர் அடிக்க ஆரம்பிச்சார்.
காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்களா இல்லையா?
அக்கா இன்னும் இருக்காங்கன்னு தான் எனக்கு வந்த செய்தி. திருப்பரங்குன்றம் மலை கோயில் இருக்கு இல்லையா, இதுல எங்க பிரச்சனை நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா இரண்டு சமூக மக்களுக்கான பிரச்சனை இல்லை. இங்க அதிகாரி, வட்டாட்சியர், காவல்துறை தான் பிரச்சனையை கேனவும். பிரச்சனையே இல்லாத திமுக ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுது. நீங்க இதுல ரொம்ப கவனிச்சு பார்க்க வேண்டியது, பாஜகவை வளர்த்து விடுற வேலையை திமுக செய்யுதுன்னு நான் சொல்ல வரேன். அது அரசாங்கத்துடைய இதா வச்சுதான் செய்யுதுன்ற. ஒரு பிரச்சனையை உன்னை மறைப்பதற்கு உன்னை கிளப்பி விடுவது. இப்ப துரைமுருகனுடைய ரைடு பத்தி பேச போறதுக்குள்ளேயே சீமான வைகிறது அண்ணனை பேசிட்டாரு பாத்தியா அப்படின்னு சொல்லி வேற ஒரு கவுண்டர் கொடுக்கும். அப்ப அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு மக்களை மலைமாற்றும் முறையில தான் நகர்த்திக்கிட்டே இருக்கு.
ஒரு பக்கம் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து நான் கட்சியை விட்டு வெளிவந்துட்டேன்னு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
அவர் வந்து விஜய் வரும்போதே அறிக்கையை கொடுத்துட்டார். அவர் ஒரு அறிக்கையே வந்து அந்த சாரம் சொன்னார், நான் விஜயோட போறேன் அப்படின்னு. நாம் Tamilar Katchi விட்டு வெளியே போனவங்களை விடுங்க. இப்ப வீரகுல அமரன் இயக்கத்துல இருந்து நான் 1000 பேரோட வரேன். அதே மாதிரி என்னோட நண்பர் தீரன் திருமுருகன் அவர் வந்து ஒரு 1000 பேரோட இணைகிறார். இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் இணைஞ்சிருக்கு, இப்ப அதிமான அண்ணன் இணைகிறார். இந்த தொகை வந்து அதை விட அதிகப்படி.
valluvam valaikaachi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் வீரகுல அமரன் இயக்கத்தின் மாநில பொறுப்பாளர் ரா முருகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? இப்ப தமிழகத்துல இந்த பெரியார் இஷ்யூ அப்படின்றது ரொம்பவே அதிகமாகிட்டே இருக்கு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சிக்கு வந்துட்டு ஈரோட்லயுமே வந்துட்டு எதிர்ப்பு அப்படின்றது அதிகமானது. இந்த நிலையில seeman அவர்களுக்கு ஏன் நீங்க வந்து ஆதரவாக இருக்கீங்க? அதற்கு காரணம் என்ன?
தமிழ் தேசிய அரசியல் வந்து நீண்ட நாட்களாக பேசிக்கிருந்தோம். தொடர்ச்சியாக விடுதலை காலத்துக்கு முன்னாடி இருந்து பேசிக்கிட்டு வந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏதோ ஒரு வகையில் வந்து தமிழ் தேசிய அரசியல் வென்றெடுக்காமல் அது பாதியிலே நின்றுக்கிற சூழல்ல இனி நமக்கு தமிழ் தேசிய என்ற அரசியல் பேச ஆளே இல்லைன்னும் போது ஒரு மாவீரனா வந்தவர் தான் seeman. அவர் தன்னோட பெரும் முயற்சியால இழந்த நிலத்தை மீட்பதற்கான ஒரு பெரும் முயற்சியாக அவர் இருக்காரு. அவரோட துணை நிற்கிறதுல நம்மளுடைய வரலாற்று பெருமையா நம்ம நினைக்கிறோம்.
அதே போல இந்த பெரியார் இஷ்யூ வந்து தமிழகத்துல வந்துட்டு கண்டினியூ ஆனது அப்படின்னா இப்ப நியூவா வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அவங்க வந்து பெரியாரை தான் கொள்கை தலைவரா நியமிச்சிருக்காங்க. சோ அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? இல்ல எந்த கட்சிக்கு ஒரு இடையூறு அப்படின்றது இருக்கு?
இல்ல, பொதுவா இப்ப விஜயெல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிற கூடாது. அவங்க வந்து ஒரு சந்தர்ப்பத்துக்கு தான் பயன்படுத்துறாங்க. அதாவது தலைவர்களா இருக்கிறவங்கள பூரா வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் மற்றவங்கள பூரா வந்து ஒரு குறியீடு, சமூக குறியீடாக தான் பார்க்குறாங்க. இப்போ முக்குலத்தோருக்கு நீங்க தேவரை பதிவு பண்ணீங்கன்னா அங்கே இமான்வேல் யாருன்ற கேள்வி வந்துடும். இப்படி ஒவ்வொரு தலைவர்களுக்குமான அப்படி வச்சுட்டு தான் அவங்க பண்றாங்க. அது ஒரு மேஜிக் மாதிரி பண்றாங்க. பெரியாரையும் அவங்க வந்து ஒரு வாக்குக்காக இருக்கும் அப்படின்றக்காக பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த தமிழ்நாடு அரசியல்ல வாக்கு அரசியல் எப்பயுமே பெரியார் உதவியது இல்லை. அதுக்கு குறிப்பா அண்ணாவே சமகாலத்துல இருக்காரு. ஏன்னா அண்ணா வந்து தான் முதல் முதல்ல வந்து அவரை விட்டுட்டு வெளியே வந்து சொல்லும் போது அவருக்கு வந்து நாகையம்மையோட திருமணத்தை முரண் வச்சுதான் வெளியே வராரு. அவர் வந்து வராரு, தனி சொத்தை பாதுகாக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு, கொள்கைப்படி அவர் இல்லை அப்படின்னு சொல்லி தான் திமுக தொடங்கி அது மாறி அது வெற்றியாகவும் அடையுது. அது அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் பெரியாருக்கான வாக்கு இல்லை. இன்னொன்று தொடர்ச்சி அன்னைக்கு சூழ்நிலைக்கு காமராஜரை ஆதரித்த பெரியார், அன்னைக்கு காங்கிரஸ் மிக வலுவாக இருந்த கூடிய அமைப்பை ஆதரித்த பெரியார், அப்படி இருந்தும் பெரியாருடைய செல்வாக்கு அங்க இழக்கிறாங்க. ரெண்டாவது முறை நீங்க கணக்கு வச்சீங்கன்னா பெரியாரை பின்பற்றுகிறோம் சொல்லக்கூடிய கலைஞர் காலத்துல தொடர்ச்சி அவர் வந்து அதிகாரத்துக்குள்ள வரல. ஆனா அதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு மனநிலை கொண்ட மக்கள் தான் எம்ஜிஆரை உருவாக்குறாங்க. இப்ப அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஜெயலலிதா எடுத்தீங்கன்னா நேரடியாக ஆன்மீகத்தோட தொடர்பு கொண்டவங்க அப்படின்னா பெரியார் கருத்தியலை வந்து எங்க ஏத்துக்கிறலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா கடவுள் மறுப்புல அப்படின்றாங்க. கடவுள் மறுப்பு என்பது சமூக நீதி அடிப்படையில அப்படின்னு பெரியார் சொன்னாலும் கூட இவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்க பெரியாரை ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, இங்கு வாக்கு அரசியல்ன்றது வேறு அப்படின்னு சொல்லிதான் தொடர்ச்சியா அவங்க 3 முறை இருக்காங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 37 ஆண்டுகளுக்கு பெரியாருக்கு எதிரான அரசியல் தான் இந்த மண்ணில் ஆட்சி ஆண்டிருக்கு. அதன்படி பார்த்தோம்னா நாம்_தமிழர் Katchi மிக தாமதமாக இந்த இதை எடுத்துருச்சுன்றதான் எங்களை போன்றவங்களுக்கு இருக்கு. இது நம்ம முன்கூட்டி எடுத்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இது பொதுமக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு இருக்கு. பெரியாரிய எதிர்ப்பு அரசியல் என்பது ஆக்குது. இதுல நமக்கு சொல்ல போனோம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா பெரியார் மீது நமக்கு அவ்வளவு முரண்பாடு கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கோ அவ்வளவு முரண்பாடு கிடையாது. திமுக செய்யக்கூடிய தவறுகளை அல்லது அவங்க செய்ய வேண்டிய பணிகளை தவறிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய வேலையில செய்ய தவறும் போது அதை சுட்டி காட்டுறதுக்கு ஒரு அமைப்பு தொடங்குச்சுன்னா அவங்க தனக்கு பாதுகாப்பு கேடயமா தான் பெரியாரை பயன்படுத்துறாங்க. இப்ப நீங்க பெரியார் கொள்கையில முழுசா இருந்தோம்னா வேட்பாளர் ஜாதி பார்த்து நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வேட்பாளர்னா ஜாதி பார்த்து தான் வைக்கிறாங்க. எத்தனை மாவட்ட செயலாளர் தலித்துகளா வச்சிருக்காங்க, இல்ல மைனாரிட்டி சமூகத்துல இருந்து எத்தனை மாவட்ட செயலாளர் ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யார் வந்து பெரும்பான்மை சமூகமோ அவங்களா அந்த பகுதியில் வந்து மாவட்ட பொறுப்புகள்ல வச்சிருக்காங்க. அப்ப பெரியார் நீதியோட அவங்களுக்கு உடன்படலை. நிறைய அவங்க பெரியாரைய வந்து பிறர்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கான கேடயமா தான் பயன்படுத்துறாங்க. அது எல்லார்ட்டையும் பயன்படுத்துற மாதிரி சீமானிட்ட பயன்படுத்துனாங்க. சீமானை எவ்வளோ விலை விலகி பார்த்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பெரியார் சொன்னதான், கடவுளை அடிச்சாதான் ஜாதி ஒழியும்னா நான் கடவுளை அடிக்க தயாரானாரு. அதே மாதிரி பெரியாரை அடிச்சாதான் திமுக கலையும்னா நான் பெரியாரை அடிக்க தயாராகிறேன் அப்படின்னு அவர் அடிக்க ஆரம்பிச்சார்.
இந்த பெரியார் எதிர்ப்பு அப்படின்றது முதல் முதலாக seeman அவர்களிடம் இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. சோ நீங்களுமே வந்துட்டு seeman பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த பெரியார் இஷ்யூ இந்த அளவுக்கு இருக்கு, இந்த கொள்கையில இந்த முரண்பாடு இருக்கு அப்படின்னு நீங்களே அதை ஃபீல் பண்ணீங்களா?
இல்லை, ஏற்கனவே வந்து ஐயா பெங்களூர் குணா போன்றவங்க பேசினாங்க. பேசிய கருத்து வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல. அறிவாளிகள் நிறைய நம்ம தமிழ் சமூகத்துல இருக்காங்க. அவங்க வெறும் அரங்கத்துக்குள்ள பேசிக்கிறாங்க. தமிழ் தேசிய அரசியல் தான் முந்தி வந்து ஒரு போராட்ட காலத்தில் தமிழ் தேசியம் பேசினா நமக்கு கூச்சமா இருக்கும், ஒரு தீண்டத்தகாதவங்களோட நம்மளை அணுகுற மாதிரியே இருக்கும். இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் பேசுறோன்றது கௌரவமா சொல்றதுக்கு சீமானை வருகைக்கு அப்புறம் அந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார் இல்லையா? நம்ம யாரு, நம்மளோட சாமி என்ன, நம்மளோட அடையாளம் என்ன, நமக்கான தலைவர்கள்லாம் யார் யாரு, வஉசி யாரு, முத்துராமலிங்க தேவரை யாரு, மற்ற தலைவர்கள்லாம் யார் யாருன்னு அவர் முன்னிறுத்தி வைக்கும் போதுதான் இங்க நமக்கான முகம் யாரா இருந்தது நமக்கு தெரியுது. அப்ப பெரியார் இங்க தேவையில்லை, நம்மளே இருக்க முடியல அப்படின்ற ஒரு அரசியல் தான் அது. அன்னை வந்து பேசுனதுக்கு அப்புறம் 100 விழுக்காடு பொதுமக்கள் அதை உள்வாங்கிக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே பெரியார் வந்து காரணமா இருந்துட முடியாது, பெரியாரும் ஒரு காரணம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா வெள்ளைக்காரன் காலத்தை தொடங்கிய முதல் தலைமுறை படிப்பு வந்துருச்சு. அதான் அன்னை அண்ணா துறை அன்னை மேற்கோள் சொல்லும்போது சொல்லுவாங்க.
ம் ம்
அப்ப பெரியாரோட யார் இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, பெரியாரோட இருந்தவங்க பூரா வந்து ஜமீன்தார்களா பெரியாரோட இருந்தாங்க. கீழ்த்தட்டு மக்கள் யாரும் இல்லை. இப்போ நீங்க ராமநாதபுரம் அரண்மனை ராஜா, அதே மாதிரி சிவகங்கையில ராமச்சந்திரன் சேர்வையுடைய குடும்பம், இப்படி பட்டியூரன்பட்டி நாடார் குடும்பம், இங்க உமாமகேஸ்வரன் பிள்ளை குடும்பம், இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க பூரா ஜமீன்தார்கள். அவங்க முதல் வழி கல்வி வந்து ஆங்கிலேயர்னால வெளிநாட்டுல படிக்க கத்துக்கிட்டாங்க. அதன்படி அவங்க வீட்டில் இருக்க பெண்கள் படிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்கள பார்த்து நம்ம படிக்க ஆரம்பிச்சோம், அவங்கள பார்த்து அடிக்க வச்சோம். அப்படின்னு பார்த்தா தீக்கா அதுக்கான பிரச்சாரங்களை பெரிய அளவுக்கு எடுத்து வைக்கல. இன்னொன்று சாதி ஒழிப்புல அவங்க முன்னாடி நின்றான்றாங்க. சாதி ஒழிப்புல எங்கேயும் முன்னாடி நிற்கல. இன்னும் வந்து சுடுகாடு பிரச்சனை இருக்குது, இன்னும் சாதி பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அது நவீனமயமாக்கிருக்கு வேணா இருக்குது. ஆனால் சாதி ஒழிக்க திமுகவோ அல்ல திராவிட கழகமோ எந்த பணியும் அவங்க செய்யலை. உலக பொருளாதார மயமாக்குதல் வந்து மாறுது.
ஓகே.
மாறுது என்ன செய்யுதுன்னா, இருசக்கர வாகனம் நான் மட்டும் ஓட்டினா பத்தாது. இங்கே வந்து மாட்டு வண்டி ஒருத்தவங்க தான் வச்சிருப்பாங்க, அதுல அந்த பெரிய வீட்டுக்காரங்க தான் போவாங்க. இப்போ அப்படி இல்லை, உனக்கு கடனை கொடுத்து உன்கிட்ட இருந்து வணிகத்தை சுரண்டுறதுக்கு முதலாளிகள் விரும்புறாங்க.
ம் ம்.
இப்போ ஒரு டீ கடை வச்சாங்கன்னா இன்னார் தான் வந்தா போதும்னு இருந்தாங்க. நீங்க அப்படி இல்லை, எல்லா பேரும் வரணுன்றதை விரும்புறாங்க. அப்ப இங்க என்னன்னா உலகமயமாக்குதல் தான் வந்து சாதியை பெரும்பாலான உடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு வந்து திமுகவோ அல்லது திகவோ நாங்க தான்ன்றது வந்து நம்மளால ஏத்துக்கிற முடியல.
இப்ப நீங்க சொன்னீங்க தமிழ் தேசியம் வந்து பேசுறதுக்கு இங்க வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப இருக்கக்கூடிய கட்சிகளிடையே இப்பவுமே இந்த தமிழ் தேசியம் அப்படின்றது வாழ்ந்துட்டு தான் இருக்கா? சீமானோட கொள்கையை முன்னெடுத்து பார்க்கும் பொழுது
தமிழ் தேசியம் இன்னும் இப்ப பெரிய ஊற்றா முளைச்சிருக்கு. முந்தி வந்து அதோட நிலை மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அப்போக்கப்ப வந்து பெரியாரியம் வந்து தமிழ் தேசிய போராளிகளை கருத்தியலாளர்களை விழுங்கி விடும். இன்னைக்கு வந்து அது விழுங்க முடியல. இது அசுர பலத்துல தன்னை உயர்த்தி நிற்கிது. அதனால வந்து அரசியல் இன்னைக்கு வந்து தமிழ் தேசிய அரசியல் கோல் வச்சு நிற்கிது. தமிழர்ன்ற பேர்ல திராவிடத்துக்கான அரசியல் செஞ்சாங்க. தமிழருக்காண்டி நாங்கள் போராடுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பிறர் சமூகம் வாழ்றதுக்கான வழிவகை தான் அவங்க செஞ்சாங்க. மற்ற அதாவது மலையாளி, தெலுங்கர், கன்னடம், இப்படி வாழ்றதுக்கான வழியை தான் அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் போராட்டமோ அல்லது மேடைகளில் பேசும்போதோ தமிழ் இலக்கியம், தமிழ் வரலாறு, தமிழர் வரலாறு அப்படின்னாங்க. ஏன்னா திமுக வந்து அதனுடைய கீழ்நிலை பொறுப்பாளர்கள் பூரா விடுதலை புலி ஆதரவாளர். ஆனால் மேல்நிலை இருக்கக்கூடியவங்க வந்து விடுதலை புலி ஆதரிக்க மாட்டாங்க. அன்னைக்கு அந்த வீழ்ச்சி ஆனதுக்கு அப்புறம் கீழ்நிலை மக்கள்லாம் சுதரிச்சுக்கிட்டாங்க, நமக்கான தலைமை இல்லை அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு வந்து திமுக வேணாம தூக்கி எறிஞ்சிட்டு நாம் தமிழர் ஆதரிக்கிற இளைய தலைமுறைகள் அதிகமாக வந்துட்டாங்க. அதுக்கு காலம் ரொம்ப கொடுத்துருக்கு, கொடை கொடுத்துருக்கு. இப்போ ஈழத்தில் நடந்த அந்த 1.5 லட்சம் பேர் படுகொலை இல்லைன்னா தமிழர் தன்னை உணர்ந்திருக்க வாய்ப்பு கம்மி. ஆனால் அந்த படுகொலையில் தானே கலைஞர் அம்பலப்படுறாரு இன்னைக்கு. அதனால தான் ஸ்டாலினை நம்ம வெறுக்கிறோம், உதயநிதி வெறுக்கிறோம். இல்லைன்னா திமுக போடுற அந்த மந்திர வார்த்தைகளை நம்ம மயங்கி தானே நம்ம நின்றுருப்போம். அப்போ தமிழர் தன்னை அடையாளப்படுத்துறதுக்கு காலம் நமக்கு பெரிய இருக்கு. காலத்துக்கு தகுந்த அரசியலை தமிழ்நாட்டில் விதைக்கிறதுக்கு சீமானே அவசியமா இருக்காரு. ரெண்டு கவனத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். திமுக வைகோ வெளியேறும்போது ஒரு குற்றச்சாட்டு சொல்லுச்சு. என்ன சொல்லுச்சுன்னா, விடுதலை புலியை வைத்து எங்களை கொலை பண்ண முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வைகோ மூலமா ஒரு தமிழர் ஆட்சியை நிறுவனம் அப்படின்னு விரும்பினாங்க. அது ஒரு விதமான ஒரு ஆட்சி, அதாவது தமிழர் நிலத்துல தமிழர் ஆளணும் அப்படின்றதுக்கு திமுக கொடுத்த ஒப்புதல், அவங்களுடைய எதிர் மனநிலை எப்படி இருக்குன்ற காரணம் அது. ஆனா அதே இடத்துல நம்ம என்னதே அங்க இலங்கையில போர் செஞ்சாலும் இங்க தமிழ்நாடு மக்கள் போராட்டத்தின் அடிப்படையில் தான் ஈழப்போரே நிறுத்தப்பட்டிருக்கும், அல்லது அந்த 1.5 லட்சம் மக்கள் கொலையை தடுக்கப்பட்டிருக்கும். அப்போ நமக்கான அரசியல் நமக்கு இங்க இல்லைன்றத நம்ம உணர வச்சிருக்கு. அந்த உணர்ற்றத்தை உணர்வதோடு மட்டும் இல்லாம நமக்கான ஒரு தலைவனாகவும் நமக்கான ஒரு அமைப்பாகவும் நாம்_தமிழர் Katchi இன்னைக்கு உருவம் மாறுது. அது நமக்கான ஆட்சியா இங்க இந்திய பரப்பளவுல இருந்துச்சுன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழருக்கு அது ஒரு பெரும் பாதுகாப்பா இருக்குன்றத வீரகுல அமரன் இயக்கம் நாங்க கருதுறோம்.
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு வந்துட்டு மாநில அரசுக்கு அந்த உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்திலே வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாரு. இது வந்து மத்திய அரசுக்கு தான் இந்த கணக்கெடுப்பு எதற்கான முழு உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது நாம்_தமிழர் Katchi எதற்காக வந்துட்டு மாநில அரசு வந்து ஒரு வலியுறுத்தணும், நீங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சொல்லி?
இல்லை, இப்ப நம்ம கண்ணை மூடிட்டு இந்த வார்த்தையை கேட்கக்கூடாது. என்னன்னா, நமக்கு அருகில் இருக்க மாநிலங்கள், சின்ன சின்ன மாநிலங்கள், மற்ற மாநிலங்கள் எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு இப்ப என்னன்னா,
இல்ல சார், அங்க வந்து பிஜேபியோட கூட்டணி இருக்கிறதுனால அங்க வந்து நிதி அப்படின்றது பற்றாக்குறை இல்ல, அவங்க நடத்துறாங்க. இப்ப தமிழகத்துல ஏகப்பட்ட நிதி பற்றாக்குறை இருக்கு, எங்க இருந்து கணக்கெடுப்பு எடுப்பாங்க?
என்ன நிதி இல்லை, செலவைக்கு நிதி இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் கலைஞர் அரங்கம் இருக்கு.
ம்
அப்படி வைக்கும்போது தமிழ்நாடு அதை செய்யலாம்ல.
ம்
தமிழ்நாடு அரசு செஞ்சா கலைஞர் குடும்பம் யாருன்றதை வெளிப்பட்டுரும்.
ம்
இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் பேசும்போது பிரதித்துவம் பேச ஆரம்பிப்போம்ல, எனக்கு என்ன எண்ணிக்கைன்றதை உணர ஆரம்பிப்போம்ல, தமிழர்கள் தன்னுக்கான தகுதி என்னன்றதை கேட்போம்ல. அதை கேட்கக்கூடாதுன்னு திமுக விரும்புது. அதாவது சமூக நீதி பேசும், சமூக நீதி செய்யாது. இப்போ பிற மாநிலங்கள்லாம் நடந்திருக்கு. இப்போ நம்ம தன்னிச்சையா எவ்வளோ செய்யலாம். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியே வந்து நான் நினைச்சா எடுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. குறிப்பா நீங்க சொல்லணும்னா, ஒரு தேர்தல் நடந்தா தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய தேர்தலில் எத்தனை ஓட்டு நமக்கு விழுகும், எத்தனை ஓட்டு எதிராளிக்கு விழுகும், எத்தனை ஓட்டு விழுகாம இருக்குன்ற அளவுல வந்து திமுக அரசு ஸ்பிங்கர்ல வச்சிருக்காங்க. இன்னைக்கு சூழ்நிலை கூட அவங்க வந்து கணக்கெடுத்து வச்சிருக்காங்க. எத்தனை ஓட்டு நமக்கு விழுகணும், ஒரு ஊருக்குள்ள எவ்வளவு பேர், எத்தனை பேர் இருப்பாங்க, யார் யாருன்னு வைக்கிறாங்க. இவ்வளவு ஒரு தனி அமைப்பு நடத்தும் போது
இப்போ வரைக்குமே மக்களுமே வந்துட்டு சாதிய அடிப்படையில தான் திமுகவுக்கு வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ம்.
அவங்க வந்து சாதி அடிப்படையில் இல்லை, ஒரு சாதியோடைய ஒரு போலி பிம்பத்தை காட்டி தான் அவங்க நிற்கிறாங்க.
ஓ. ம்.
ஆமா, அவங்க வந்து எப்படின்னா, இப்போ ராமதாஸ் ஐயா எதுக்கணும்னா துரைமுருகனை பேச வைப்பாங்க.
ம். ம்.
இப்போ அதே முக்குலத்தோர்ல ஒன்றுனா மூர்த்தியோ அல்ல டிஆர் பாலுவோ பேச வைப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளுங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்காங்க. அந்த சமூகத்தை எழுத விடாமல் அவர்களை கீழ இருந்தே வாயடைச்சுக்கிறது.
ம். ம்.
ஆனா என்னன்னா, இப்போதைக்கு வந்து பணத்தை வச்சுதான் அரசியல் செய்யறாங்க. அவங்களோட நம்பிக்கை வந்து வாக்காளருக்கு பணம் கொடுக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை தான். அது நீண்ட நாள் இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து ஏற்காதுன்றா என்னோட கருத்து.
இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து தமிழகத்துல எடுத்தாங்க அப்படின்னா எந்த கட்சிகளுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
திமுக தான் பாதிப்பு. ஏன்னா இவ்வளவு நாள் பிரதிநிதித்துவம் கொடுக்கல. இப்ப நீங்க ஒண்ணு எடுத்துக்கோங்க, அந்த சமூகத்துல வந்து கலைஞர் சமூகத்துல வந்து வெறும் ஒரு 3 லட்சம் பேர் தான் அவங்க கணக்கு சொல்றாங்க. இப்போ முக்குலத்தோர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சம் பேர் இல்லை 90 லட்சம் பேர் சொல்றாங்க.
ம். ம்.
இப்போ எங்கெல்லாம் பார்த்தா ஒரு 4 அமைச்சர். இப்போ அதே நீங்க திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பா முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், இது போக வந்து கனிமொழி அக்கா இருக்காங்க, இது போக வந்து முரசொலி பையன் இருக்கார்.
ம்.
இப்போ நீங்க அதிலே பார்த்துக்க பிரதிநிதித்துவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்படின்னும் போது கேள்வி கேட்போம் இல்லையா? அந்த கேள்வி கேட்கக்கூடாதுன்னு அவங்க பார்க்குறாங்க. இன்னொரு 100 ஆண்டுக்கு நம்மளை அடிமையாக வைக்கிறதுக்கு செய்ய வேண்டிய திட்டம் தான் சாதிவாரி கணக்கெடுப்பை தள்ளி போடுறது. அது எடுக்க வைக்க வேண்டிய வேலை தமிழ் சமூகத்துக்கும் நாம் Tamilar Katchi இன்னைக்கு கொடுத்த அறக்குழுல ஆதரிச்சு பல்வேறு சமூக அமைப்புகள், ஏற்கனவே எடுக்கக்கூடிய சமூக அமைப்புகள் வந்து அந்த கட்சிக்கு ஒத்துழைக்கணும். பொதுவாக திகாவோட கருத்தே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தான். அவங்க என்ன சொல்றாங்க, 100 விழுக்காடா நீ பிரிச்சு கொடுன்னு தான் சொல்றாங்க. ஆனா எல்லாத்துக்கும் பெரியார் இஷ்டத்தை அல்லது திகா கொள்கையை சொல்லக்கூடிய திமுக இதுல மட்டும்தான் மாறுபடுது.
ம். ம். ம்.
வாக்கரசியல் அவங்க மாறுபடுறாங்க. இப்ப திகாவோட கொள்கையை வந்து சாதிவாரி கணக்கெடுப்புன்னு தானே, அதை அவங்க மறைக்கிறாங்கல்ல.
இப்போ அன்புமணி ராமதாஸ் ஐயாவே வந்துட்டு பல வருடங்களாக வந்து வலியுறுத்திட்டே இருக்காரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ வரைக்குமே திமுக வந்து அந்த ஸ்டாண்டர்ட்ல இல்ல. இப்ப நாம் தமிழர் கட்சியுமே வந்துட்டு சமூக நீதி பேரணி அப்படின்ற ஒரு வகையில வலியுறுத்துறீங்க. சோ இவங்க அந்த கணக்கெடுப்பு அப்படின்றத எடுக்காமவே விட்டாங்க அப்படின்னா இது எந்த வகையில போய் நிக்கும்னு சொல்றீங்க.
எடுக்காம விட முடியாது. அதான் இப்ப என்ன நெருக்கடினா, இங்க ராமதாஸ் ஐயா செய்யும் போது என்ன சொன்னாங்கன்னா, அவர் வன்னியருக்கு தான் கேட்கிறாரு, மித்த சாதியில பூரா கீழே தள்ளுறது கேட்கிறாருன்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரவலான செய்தியை விதைச்சிட்டாரு. ஆனா ராமதாஸ் ஐயா அதை கேட்கல. எனக்கு என்னவோ எனக்கு கொடுத்துரு, மித்தவங்களுக்கு யாராருக்கு என்ன இருக்கோ அதை கொடுத்துருன்ட்டார். இப்ப அவர் கருத்தை வந்து seeman இப்ப பேசும்போது வெறும் வட மாவட்டத்துல பேசிக்கிருந்த அல்லது வன்னியர் பகுதியில பேசிக்கிருந்த அரசியல் இன்னைக்கு தென் மாவட்டங்களையும் கொங்கு மண்டலத்தையும் மற்ற கன்னியாகுமரி வரை அந்த பிரச்சாரத்தை எடுத்து போகும்போது பார்த்தீங்கன்னா அதோட வீரியம் அதிகமா இருக்கும். நீங்க குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் இருந்துச்சு இல்லையா, அது எங்க ஊர் பகுதியில் நடந்துச்சு. தொடர்ச்சியா seeman வர வரைய இந்த ரெண்டு கட்சி என்ன பண்ணும்னா அந்த நிகழ்ச்சியை தள்ளி கொடுத்துக்கிட்டே வருவாங்க. பீட்டா நிறுவனத்தை தள்ளி கொடுத்துக்கிட்டே வருவாங்க. டக்குன்னு அண்ணன் வந்தார், ஒரு வாட்டம் நான் அலங்காநல்லூர் போறேன், கிட்டிவாசலுக்கு போறேன்னு உடனே மறுநாள் விஜயகாந்த் கட்சி எம்எல்ஏ போராடினாரு. அப்புறம் ஸ்டாலின் வந்தாரு. அது மக்களுடைய பிரச்சாரமா மாறிச்சு. அது ஒரு கட்டத்துல வந்து ஒரு 7 ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பை தீர்ப்பி தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் ஆடுச்சு. இப்ப நாம் Tamilar Katchi இந்த போராட்டத்தை எடுத்ததுனால சாதிவாரி கணக்கு திமுக தள்ளி போட முடியாது. தள்ளி போடுறதுக்கான வாய்ப்புகள் மக்கள் கொடுக்க மாட்டாங்க.
இப்ப திருப்பரங்குன்றத்துல வந்துட்டு பாஜக வந்துட்டு ஒரு மத கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் பேசிட்டு இருக்காங்க. இதுல உங்களோட நிலைப்பாடு என்ன?
இல்லை, அங்கே அப்படி பிரச்சனையே இல்லை. ஏன்னா நான் அருகில் உள்ள ஊருக்காரங்கன்னா அங்கே எல்லா பேருமே ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை கோயில் இருக்கு இல்லையா, இது ஒரு பகுதி. பின்பகுதியாக அந்த சிக்கந்தர் சமாதிக்கு போகக்கூடிய அந்த தற்காக போகக்கூடிய வழி.
ம்.
இதுல எங்க பிரச்சனை நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு சமூக மக்களுக்கான பிரச்சனை இல்லை. இங்க அதிகாரி, வட்டாட்சியர், காவல்துறை தான் பிரச்சனையை கேட்கணும். அவங்க வாட்டுக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டே அந்த முஸ்லீம் மற்றவர்கள் மேலே போயிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து ஆயிருக்காது.
ம்.
அவரை தடுக்கிறது வந்து காவல்துறை, வட்டாட்சியர் தடுக்கிறாங்க. வட்டாட்சியர் சொல்லி காவல்துறை தடுக்கிறாங்க. தடுத்தோடனே அவர் வீதியில இறங்கி போராட்டம் பண்றாரு. அந்த போராட்டத்தின் விளைவாக தான் திமுக உடைய எம்பியா இருக்கக்கூடிய வக்போர்டு வாரிய தலைவர் ராமநாதபுரம் நவாஸ் கனி போறார். போய் அங்கே உணவு உண்டதுக்கு அப்புறம் தான் அதை இந்துக்கான பிரச்சனையா இவங்க எடுத்துக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பிரச்சனையே இல்லாத திமுக ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுது.
ம்.
திமுக அரசாங்கம் தான் கிளப்பி விடுது. அது அதிகாரி வடிவத்துல கிளப்பி விட்டுட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த பாருங்க பிஜேபிக்காரங்க பூரா திரண்டு வராங்க பாருங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி திரள்றதுக்கான வாய்ப்பை தமிழக அரசு ஏற்படுத்தி தருது. இங்க வந்து அந்த அங்க இருக்க மக்களுக்கு பிரச்சனை இல்லை. அங்க வந்து சிக்கந்தர் மலையாகவும் இருக்கலாம், திருப்பரங்குன்றமாவும் இருக்கலாம். அங்க உள்ள மக்கள்கள் வேறுபடலை. இது ரெண்டுமே வெளியே இருந்து வரக்கூடிய மக்கள் அமைதியாக தான் கட்சிகள்.
இப்ப மக்கள் வந்து அமைதியா தான் இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் தான் அரசியல் அப்படின்ற பேர்ல பண்ணிட்டு இருக்காங்க.
அங்க உள்ள அனைத்து கட்சிகளுமே இப்ப மாவட்ட அதிமுக, திமுக மற்ற கட்சிகள் பூரா சேர்ந்து அந்த பகுதியில கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இங்கே நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம், எங்களுக்குள்ள நாங்கள் பேசிட்டு இருக்கோம், மித்த கட்சிக்காரங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இதுல ரொம்ப கவனிச்சு பார்க்க வேண்டியது, இப்போ பூரா இணையதளத்துல வந்து பாஜக ஒன்று ஒரு 5 4 3 2 நாளைக்கு முன்னாடி அவங்க ஒரு கோஷம் அதை எழுப்புனாங்க.
ம்
அதாவது பாஜகவை வளர்த்து விடுற வேலையை திமுக செய்யுதுன்னு நான் சொல்ல வரேன். அது அரசாங்கத்துடைய இதாக வச்சுதான் செய்யுதுன்றேன்.
ம் ம்.
ஏன்னா அந்த அவர் தடுக்கலைன்னா அவர் வாட்டுக்கு மேலே போய் கடா வெட்டிட்டு வந்திருப்பார். அது வழக்கமாக நடக்கிற ஒரு சம்பவம். அதை தடுத்தனால அவர் ரோட்டில் மறிக்கிறார். மறிச்சுடைய செய்தி ஆகுது. செய்தியானோடனே நவாஸ்கனி வராரு. நவாஸ்கனி வந்தவுடனே பிஜேபி வருது. அப்போ பிஜேபி வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது தமிழக அரசு. இந்துத்துவ போராடுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது தமிழக அரசு. அப்போ இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டிய தமிழக அரசோட பொறுப்பு, திமுகவோட பொறுப்பாக தான் இருக்கணும். அங்கே உள்ள மக்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆளும் கட்சியோட அந்த நிலைப்பாடுகள் பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப எடுத்துக்காட்டு வந்துட்டு திருப்பரங்குன்றம் விஷயமாக இருக்கட்டும், அனல் மின் நிலையம், பரந்தூர் விமான நிலையம், வேங்கைவயல், இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது செயல்பாடுகள் குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பூசி முழுகிற வேலையை தான் செய்கிறாங்க. எங்கேயுமே வந்து அரசா இல்லை, மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்கிற இடத்துல அவங்க இல்லை. என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பிரச்சனையை உன்னை மறைப்பதற்கு உன்னை கிளப்பி விடுவது, ஒரு பிரச்சனையை இது பண்ணுறதுக்கு அடுத்த ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவது. இப்போ துரைமுருகனுடைய ரைடு பற்றி பேச போகிறதுக்குள்ளேயே சீமானை வைக்கிறது அண்ணனை. அவர் அண்ணன் இப்போ இல்லை, ஏற்கனவே பேசின கருத்து தான், பேசிட்டார் பார்த்தியா அப்படின்னு சொல்லி வேற ஒரு கவுண்டர் கொடுக்குறது. அப்போ அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு மக்களை மலைமாற்றும் முறையில தான் நகர்த்திக்கிட்டே இருக்கு. மக்கள் விழிப்புணர்வு அடையணும். திமுகவில் சிறந்த ஆட்சி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு கிராமப்புறங்களில் எந்த சுகாதார பணியும் நடக்கலை. ரோடு வசதியாக இருக்கட்டும், சாக்கடை வசதியாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எதுலேயுமே இல்லை. இன்னும் பெரும்பாலான பள்ளிக்கூடங்களில் கட்டடம் இல்லாமல் இருக்கு. ஆனால் அதுக்கு நிதி அவங்கள்ட்ட இல்லை. ஆனால் கார் ரேஸ் நடத்துறதுக்கு நிதி போடுறாங்க, அரசாங்க பணத்தை செலவழிக்கிறாங்க. ஆனால் பள்ளிக்கூடங்களில் பள்ளி மேம்படுத்துறது, கட்டடம் கட்டுறதுக்கு அங்கே உள்ள நன்கொடையாளர் கொடுங்க அப்படின்னா நான் கட்டுறோம் அப்படின்றாங்க. கேட்டால் நிதி இல்லைன்றாங்க. அப்புறம் எப்படி கார் ரேஸ் நடத்துறதுக்கு, மற்ற உலகத்தர வாய்ந்த இந்த செஸ் நடத்துறதுக்கெல்லாம் எப்படி பணம் உங்கள்கிட்ட இருந்து வருது? இந்த கேள்வியில் நம்மகிட்ட இருக்குல்ல. ஆடம்பர வாழ்க்கைக்கு விளம்பர அரசியல் மட்டும் தான் செய்கிறாங்க.
இப்ப நீங்க சொல்றீங்க கார் ரேஸ், செஸ் அப்படின்ட்டுன்னு. இப்ப அமெரிக்கா அது போன்ற மிக உயர்ந்த நாடுகள்லாம் வந்துட்டு தொழில்நுட்பத்துல வந்து மிகவே சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழகமும் வந்து விளங்குவதற்கான வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
நான் வந்து வரட்டும் தான் சொல்றேன். நான் வந்து கீழ்நிலை மக்கள் வாழக்கூடிய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட்டு நமக்கான உலக பார்வை இருக்கலாம். இங்கே நான் சாப்பாட்டுக்கே இல்லாமல் இருக்கும்போது ஏன் சோறை பிடிங்கி இன்னொரு திட்டம் கொடுக்குறது என்ன மாதிரி இருக்கும்? அது சரியா இருக்காதுல்ல. அரசாங்கம் வந்து ஒரு விளம்பரம் செய்யுது, நாங்கள் அப்படிலாம் மாற்றிட்டோம், மாடல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் மாடல் இல்லைன்றாங்க. இப்போ நீங்கள் எங்கள் ஊரை பக்கம்லாம் வந்தீங்கன்னா திமுக காரன் ஒருத்தர் வீட்டு ஓட்டு கேட்க போக முடியாது. ஏன்னா ஒரு சாக்காடை வசதி கிடையாது. நீங்கள் கழிவு நீர் பூரா தெருக்களில் வரும். எல்லா தெருக்களையும் குண்டு குழியுமா இருக்கு. பார்க்குற இடம் பூரா வந்து கழிவு நீர் தேக்கமாக தான் இருக்கு. புதிய திட்டம் எதுவும் பண்ணலை.
இன்னும் 10 ஆண்டுகள் வரைக்கும் நாங்க தான் வந்து வெற்றி பெற்று வாகை சூடுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப எந்த நம்பிக்கையில எந்த விஷயமுமே செய்யாம மக்களுக்கு எதுவுமே பண்ணாம எப்படி உங்க மறுபடியும் வந்து வெற்றி பெற போறாங்க அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு.
அதாவது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, விளம்பரங்களும் ஊடகதாரர்களையும் கையில் வச்சுக்கிறாங்க. எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசு அல்லது மற்றவர்கள் மீது பழி போட்டுக்கிட்டு தன்னை ஒரு வாதத்துல மக்களை சுயமா சிந்திக்க விடாம திரட்டுறாங்க. இந்த சுயமா சிந்திக்காத மனிதர் ரொம்ப நாள் இருக்க மாட்டான். ஒரு கட்டத்துல அவன் தன்னை விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிறான். அன்னைக்கு திமுக பதில் சொல்லுவா. இன்னொன்னு, அவர் நினைக்கலாம் 10 ஆண்டு கால தொடர்ச்சியா நம்ம இருப்போம்னு. ஆனா அதுக்கான காலம் இங்கே கொடுக்கல, நெருக்கி வந்துட்டோம்.
வரக்கூடிய தேர்தல்ல மக்கள் பதில் சொல்ல போறாங்க.
ஆமா ஆமா, இப்ப நாம் தமிழருக்கே ஒரு பெரிய வாக்கு இருக்கு. அதுபோக மற்ற கூட்டணி கட்சிகள், மற்ற கட்சிகள் அதிமுக சார்ந்த கூட்டணி கட்சிகள் எப்படி பலமா அமைக்கிறாங்கன்னு இருக்கு. இப்ப திமுக நாம் தமிழர் அடிக்க தாங்க முடியலையே, விலை ஓடுது. இன்ன வரைய முதலமைச்சர் பதில் சொல்ல மாட்டேன்றாரு. பெரியாருக்காண்டி நான் எப்பனாலும் ட்வீட் போடுறவரு, மோடிக்கு நான் பதில் சொல்லக்கூடியவர், இவர் உங்க அப்பை வீட்டு காசான்னு கேட்கக்கூடிய இளைய முதல்வர், இவங்கெல்லாம் இப்ப Seeman பதில் சொல்ல மாட்டேன்றாங்களே, அந்த பதிலை விட்டு விலகி ஓடுறாங்கல்ல. அப்பனா நம்மகிட்ட சரக்கு இல்லைன்னு தானே அர்த்தம்.
இப்ப ஈரோட்லயே வந்துட்டு நாம் தமிழர் கட்சியும் விஎஸ் திமுகவும் தான் போட்டி போட்டிருக்காங்க. வேற எந்த கட்சிகளுமே வந்து போட்டி போடல. அப்படி இருக்கும் பொழுது திமுகவுக்கு ஒரு எதிர்கட்சியான ஒரு அந்தஸ்து வந்து நாம் Tamilar Katchi வாங்கிட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
நம்மான எதிர்கட்சி நாம் Tamilar Katchi தான் உண்மையான நிலை இருக்கு. இங்க வந்து மக்கள் பிரச்சனையை யார் பேசுறோமோ, மக்களுக்கான போராட்டங்களை யார் நிற்கிறோமோ, இப்ப எனக்கு தெரிஞ்சு அதிமுக செய்ய வேண்டிய வேலைகளை அதிமுக செய்ய மறுக்குது. அவங்க என்ன காரணம்னு தெரியாது. ஆனா எல்லா போராட்டங்களையும் நாம் தமிழர் கட்சியோட தலைவர் தன்னோட ஒருங்கிணைப்பாளர் அதோட கருத்துக்களை பதிவு செய்கிறார். அது சரியா தவறான்றது கூட ரெண்டா வச்சுக்கோங்க. இப்போ பரந்தூர் விமானமா இருக்கட்டும், இப்போ எங்க பகுதியில் நடந்த அரிட்டாப்பட்டி போராட்டங்களா இருக்கணும். இப்போ அரிட்டாப்பட்டி போராட்டத்தில் தான் வந்து அந்த தொகுதியோட பொறுப்பாளர் வந்து பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அங்கே எந்த போராட்டமும் நடத்த விடாம ஒரு பெரிய பாதுகாப்பு வளையமா வச்சிருந்தார். Seeman தான் முதல்ல கொண்டு போய் போட்டார். சிபிஎம் போராட்டம் பண்றாங்க. அப்புறம் அது மக்கள் திரளா போராட்டமா மாறி 1 லட்சம் பேர்கிட்ட ரோட்ல இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடந்ததுக்கப்புறம் தமிழக அரசு ஐயோ நமக்கு எதிராக போயிருமோன்னு பயப்படுது. நீங்க எல்லா இடத்துலயும் அதிருப்தி இருக்கு. அதிருப்தி தரக்கான மக்கள் தயாராகிட்டு.
இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து பல நிர்வாகிகள் வந்துட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போயிருக்காங்க, போய் இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இதன்படி வந்துட்டு காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்களா இல்லையா? ஒரு பக்கம் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து நான் கட்சியை விட்டு வெளிவந்துட்டேன்னு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
காளியம்மாக்காவை பத்தி எனக்கு சரியா நேரடி அனுபவம் அவங்களோட எல்லாம் தொடர்பு இல்லை. தேசிய நானும் 2-3 முறை பார்த்துருக்கேன். அவர் வந்து விஜய் வரும்போதே அறிக்கையை கொடுத்துட்டார், நாங்கள் போறேன்ற செய்தியை அவர் சொல்லிட்டார். இப்போ ஒரு காரணம் சொல்றாரு. அவர் ஒரு அறிக்கையே வந்து அந்த சாரம் சொன்னார், நான் விஜயோட போறேன் அப்படின்றாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போனவங்களை விடுங்க, உள்ள சேர்ந்தவங்களுக்கு கிடைக்கல. இப்போ வீரகுல அமரன் இயக்கத்துல இருந்து நான் 1000 பேரோட வரேன். அதே மாதிரி என்னோட நண்பர் தீரன் திருமுருகன், அவர் வந்து ஒரு 1000 பேரோட இணைகிறார். இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் இணைஞ்சிருக்காங்க, இப்போ அதிமான அண்ணன் இணைகிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறோம் இல்லையா? இந்த தொகை வந்து அதை விட அதிகப்படி
இது அதிகமாக பார்க்கப்பட்டாலுமே காளியம்மாள் அவர்கள் வந்துட்டு ஒரு நாம் தமிழர் கட்சியோட முக்கிய ஒரு பொறுப்பாளர்லையும் அதே போல மகளிர் பாசறை அணியோட தலைவராகவும் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கே இந்த ஒரு நிலைமை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எல்லாம் எந்த மாதிரியான நிலைமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
இல்லை. அப்படி அச்சப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. அக்கா இன்னும் இருக்காங்கன்னு தான் எனக்கு வந்து செய்தி இன்னும் இருக்கு. அப்படி வெளியே செய்தி பரப்புறாங்க. நீங்க seeman ரொம்ப வெளிப்படையா பேசலாம், யதார்த்தமாகவும் பேசலாம். கட்சி நிர்வாகத்துக்குள்ள முரண் வருதுன்னா அது வந்து தலைமையோட முரணா, மாவட்டத்தோட முரணா, பகுதியோட முரணா, இல்லை நம்ம வேலை பார்க்கறது இல்லை நமக்குள்ள சிக்கலா அப்படின்லாம் இருக்குல்ல. இப்போ எனக்கு ஒரு ஆதாயம் தேவை, நாம் தமிழர் இருந்தால் சம்பாதிக்க முடியாது, அப்போ நான் வெளியே போறேன் அப்படின்றதெல்லாம் எப்படி நம்ம கட்சியோட பலவீனமாக கருத முடியும்? அது வந்து எல்லா கட்சியிலும் நடக்கிறதா, எல்லா பகுதியிலும் நடக்கிறதா? அப்படி பெரிய சேதாரமானதா நான் தெரியலை. ஏன்னா இப்போ இடைத்தேர்தலை பார்க்கும்போது கூட அதோட வீரியம் குறையலை. தமிழ்நாடு முழுவதும் அதோட பலம் மேலும் தான் கூடியிருக்கே தவிர, இன்னொன்று வந்து தலைவர் ஆளுமைன்னு ஒன்று இருக்கு. அதில் சீமானன்ட்ட 100% இருக்கு. ஏன்னா ஒரு கட்சி எப்போ சரிவை நோக்கி போகுமோ அதை மேல் நோக்கி நிப்பாட்டக்கூடியதான் தலைவருடைய கெப்பாசிட்டி, லீடர் கெப்பாசிட்டின்னு வாங்க. நம்ம ஒரு அமைப்பு ஏதோ ஒரு விஷயத்துல தடுமாறும் போது அதை தூக்கி நிறுத்தணும். இப்போ நீங்கள் எம்ஜிஆர் வெளியே போகும்போது கலைஞர் அதை நிறுத்தினார், வைகோ போகும்போது அதே மாதிரி கலைஞர் நிறுத்தினார். அதே மாதிரி தான் ஜெயலலிதா விட்டு வெளியே போகும்போது ஜெயலலிதா நிறுத்தினாங்க. அதான் அவங்க மாஸ் மேன், கட்சி எது பக்கம் நம்ம காப்பாற்றிடும்ன்றாங்க. இப்போ seeman போனதுக்கப்புறம் கட்சி பலமாக தானே ஆயிருக்கு, சரிவை நோக்கி நகலையில் இல்லை. அதனால் கட்சிக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை.
அதே போல நீங்க சொன்னீங்க ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கூட இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நாம்_தமிழர் கட்சி மேடையிலே வந்துட்டு திருமாவுக்கு எதிராக வந்துட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து பேசினாரு. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தாண்டி அந்த டைம்ல அந்த உரையை கண்டு seeman அவர்கள் ரொம்பவே ரசிச்சு சிரிச்சு பார்த்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும் பொழுது நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேணும்னே வந்துட்டு திருமாவை பத்தி எதிர்வினையாற்ற சொல்லி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் seeman அவர்கள் தான் வந்து அழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ஏர்போர்ட் மூர்த்தினா ஏற்கனவே பேசுறவர் தான். நீங்கள் அவர் நாம் தமிழர் மேடை இல்லைனாலும் பேசுவார். அது வந்து ஒரு கருத்து முரண்பாடு தான். seeman இது திருமாவளவன் திட்டணுன்றது கிடையாது. நீ அங்கே நிற்கிறியப்பா, நியாயமான பக்கத்தில் நிற்கிறியா அப்படின்னு தான் கேள்வி. இன்னொன்று வந்து அவருக்கு திருமாவளவனுக்கு அடுத்துள்ள வன்னியரசுடைய பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா அது ஒரு ஐடியாலஜி பேச்சா இருக்காது. திமுகவுக்கு நேரடியாக ஆதரவாக பேசுறதுக்கு எதுக்கு விசிகக்குள்ள இருக்கணும்? நிறைய திமுக பிரதிநிதியாக நின்று பேசிட்டா பதில் ஆன்சர் பண்ணிடுவோம்ல. இப்போ திருமாவளவன் இருக்கிற வாசி நம்ம யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டியிருக்கு. அவர் ஒரு கள போராட்டம் அப்படி வாதின்ற வாசி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் அந்த குணங்கள் வந்து அவருக்கு இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கிட்ட இருக்கணும்ல. இப்போ வன்னியரசு தான் இவ்வளவு பிரச்சனைக்குமான காரணம். இந்த புகைப்படம் பிரச்சனை மற்ற எல்லாத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வன்னியரசு தான் செய்கிறாரு.
இந்த பிரபாகரன் புகைப்படம் வந்து சொல்றீங்களா?
ஆமா ஆமா, எல்லாத்துலேயுமே அவர் இந்த பின்னாடி இருந்து அறிக்கையை தொடர வைக்கிறது, மற்ற அவங்கள இயக்குநர்களை மற்றவங்கள பேச வைக்கிறது எல்லாத்துலேயுமே அவர் வன்னியரசு அண்ணன் தான் இருக்கார். இப்போ வன்னியரசனுக்கு இந்த தேவை எதுக்கு?
நீங்க அதுக்கு திமுக சொல்லலாம், திமுக பதில் சொல்லலாம். இப்போ சண்டே வந்து திமுக தான். ஏன்
அவங்க கூட்டணி கட்சியில தானே சார் இருக்காங்க, அப்ப அவங்களுக்கு தான் சப்போர்ட் வாங்குவாங்க.
இல்ல நீங்க கூட்டணி கட்சி இருக்கா வேங்கைவேலை சப்போர்ட் பண்றீங்களா? அந்த கேள்வி வருதுல்ல. அப்ப வேங்கைவயல் திமுக செஞ்ச ஸ்டேட்மெண்ட் சரியா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியதுல. எது நியாயமோ அதை பேசுங்க. திமுக பற்றி நான் ஆளுங்கட்சி, நான் எதிர்கட்சியா இருக்கிறவன் எதிர்கட்சியா தன்னை வளர்த்துக்கிறேன்னு நினைக்கிறவன் வந்து குறை சொல்லத்தான் செய்வான். அது சரி பண்ண வேண்டியதான் ஆளுங்கட்சியோட வேலை. நீ குறை சொல்லக்கூடாது, வைக்கக்கூடாது, நீ அவங்கள பத்தி பேசக்கூடாது, நீ அங்கிருந்து வந்த இங்கிருந்து வந்த, நீ சொல்றதெல்லாம் போய் அவன் போய் சொல்ற போய் நீ மற்ற சர்ச்சையான விஷயங்களை உள்ள நுழைக்கிறது அது வந்து விசிகாவுக்கும் தேவையற்ற செயலைத்தான் பார்க்குறேன். அது திருமாவளவனை வைக்கிறத வந்து அண்ணன் ரசிக்க மாட்டாங்க, ரசிக்கலை. அது ஏற்படுத்தி அண்ணனோட ஸ்டைலு, அவரோட ஸ்டைல தடுக்க முடியாது இல்லையா? கருத்துரிமை எப்பயுமே நாம் தமிழர் கட்சிகிட்ட இருக்கும். அதனால கருத்துரிமையில அவர் விட்டுருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நாளைக்கு ஈரோடு இடைத்தேர்தலோட அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது. சோ நாம் தமிழருக்கு ஈரோடுல எதிர்ப்புகள் இருந்துட்டு தான் இருக்கு சார். இதை வச்சு பார்க்கும் பொழுது எப்படி Naam Tamilar Katchi அங்க ஒரு வெற்றி?
நாம் தமிழருக்கு எங்கெங்க ஈரோட்டில் எதிர்ப்பு இருந்துச்சு?
ஆமா சார், பெரியார பேசிட்டு அங்க போயிட்டு ஓட்டு கேட்கும் பொழுது மக்களே வந்து நிறைய பேர் வந்து எதிர்த்தாங்க அப்படின்ற மாதிரி.
அப்படியெல்லாம் எங்கேயும் நடக்கலை. பிரச்சாரங்கள்லாம் அப்படி எங்கேயுமே நடக்கலை. அங்கங்க எப்பயுமே உள்ள தீக்கா உள்ள அமைப்புகள் வந்து ஒரு கோஷம் போடுறாங்க, அந்த பகுதியில் போகும்போது கத்துவாங்க. அது இயல்பு தானே ஒரு அமைப்பா இருக்கிறவங்க. அதன் அடிப்படையில் தவிர வாக்கு விதத்துல நம்ம தான் வின்னர்.
நடப்பு அரசியல் பற்றி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி சார்.
வள்ளுவர் தொலைக்காட்சிக்கு எனது மனமார்ந்த நன்றி.